வணக்கம். டிடி தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக நான் ஷர்மிளா இன்ஃபான்சியா. விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பாக முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். பாஜகவின் தேர்தல் வியூகத்தால் எதிர்க்கட்சிகள் அச்சமடைந்துள்ளன. வாக்குச்சாவடி முகவர்களுடனான கலந்துரையாடலில் பிரதமர் நரேந்திர மோடி பேச்சு. வயநாட்டில் போட்டியிடும் காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி வேட்புமனு தாக்கல். தீவிர வாக்கு சேகரிப்பிலும் ஈடுபட்டார். திருவண்ணாமலை, ஆரணி தொகுதி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறார் மு க ஸ்டாலின். நடைபயிற்சியின் போது நேரடி வாக்கு சேகரிப்பு. சேலத்தில் அஇஅதிமுக வேட்பாளரை ஆதரித்து கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி துண்டு பிரசுரங்களை வழங்கி வாக்கு சேகரிப்பு. பாஜக ஆட்சியையும் திமுக ஆட்சியையும் ஒப்பிட்டு வாக்காளர்கள் உரிய தீர்ப்பை வழங்குவார்கள். அண்ணாமலை பேட்டி. மாநிலங்களவை உறுப்பினராக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பதவியேற்பு. அவைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். விவிபேட் நடைமுறையில் புதிய மாற்றம் செய்யக்கூடாது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் திமுக வழக்கு. மக்களவைத் தேர்தல் எதிரொலி. சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு குறித்து மாநில தலைமை தேர்தல் அதிகாரிகளுடன் இந்திய தேர்தல் ஆணையம் ஆலோசனை. தெற்காசிய நாடுகளில் காச நோயால் ஏற்படும் உயிரிழப்பு அதிகரிப்பு. உலக சுகாதார நிறுவனம் கவலை. ஐபிஎல் கிரிக்கெட் இன்றைய போட்டியில் தில்லி கொல்கத்தா அணிகள் மோதல்.
இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். தேர்தல் காலத்தில் தம்மை சுற்றி நடைபெறும் விஷயங்கள் குறித்து விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டியது அவசியம் என பாஜக வாக்குச்சாவடி முகவர்களுடனான கலந்துரையாடலில் பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். நமோ செயலி மூலம் டிஜிட்டல் வடிவிலான தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட பிரதமர் அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் பாஜக முகவர்கள் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும் என வலியுறுத்தினார். கடந்த பத்து ஆண்டுகளில் அரசியல் வல்லுநர்களின் கருத்துகளுக்கு பாஜக தொண்டர்கள் தேர்தல் வெற்றியின் மூலம் பதிலடி வழங்கியதாகவும், மக்களவை தேர்தலாக இருக்கட்டும் அல்லது சட்டப்பேரவை தேர்தலாக இருக்கட்டும் பாஜகவின் வெற்றிக்கு தொண்டர்கள் ஆணி வேராக திகழ்வதாகவும் அவர் புகழாரம் தெரிவித்தார். பாஜக தொண்டர்களின் உழைப்பை கண்டு எதிர்க்கட்சிகள் அஞ்சி வருவதாகவும் பிரதமர் கூறினார். தேர்தல் பணியில் எவரது மனதையும் காயப்படுத்தாமல் தொண்டர்கள் உழைக்க வேண்டும் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டார்.
आप कितने कॉन्फिडेंट हैं, ये सारी बातें मतदाता बहुत बारीकी से देखता है और थोड़ा सा भी अहंकार नजर आए तो वोटर एकदम से हमसे दूर हो जाता है और ढीली ढाली बात करे तो भी उसके मन में सवाल उठता है। और इसलिए पोलिंग बूथ के कार्यकर्ता के लिए हर प्रकार से बहुत ही जागरूक रहना पड़ता है।
கேரள மாநிலம் வயநாடு தொகுதியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிடும் ராகுல் காந்தி இன்று தமது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் அவர் வேட்புமனுவை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் மக்களை சந்தித்து அவர்களது எதிர்பார்ப்புகளை நேரில் கேட்கப் போவதாக கூறினார்.
तंत्र और कॉन्स्टिट्यूशन, संविधान को बचाने की लड़ाई है। एक तरफ कांग्रेस पार्टी और इंडियन इंडिया अलायंस लोकतंत्र के लिए लड़ रहे हैं, संविधान के लिए लड़ रहे हैं।
வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு முன்னதாக நடைபெற்ற வாகன பேரணி நிகழ்ச்சியில் ராகுல் காந்தி கலந்து கொண்டு மக்களிடம் ஆதரவு கோரினார். இந்த பேரணியில் காங்கிரஸ் பொதுச் செயலாளரும் ராகுல் காந்தியின் சகோதரியுமான பிரியங்கா காந்தி கலந்து கொண்டார். பேரணியில் பேசிய ராகுல் காந்தி வயநாடு தொகுதியின் மக்கள் தம் மீது அன்பு கொண்டுள்ளதாக கூறினார். வயநாடு தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளராக கட்சியின் மாநில தலைவர் கே சுரேந்திரன் போட்டியிடுகிறார்.
திருவண்ணாமலை தேரடி வீதியில் திமுக வேட்பாளரை ஆதரித்து அக்கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் நடந்து சென்று வாக்கு சேகரித்தார். இன்று காலையில் நடைபயிற்சி மேற்கொண்ட ஸ்டாலின் தேரடி வீதியில் உள்ள கடை வியாபாரிகள் மற்றும் மக்களிடம் ஆதரவு கோரி துண்டு பிரசுரங்களை வழங்கினார். இதனிடையே திருவண்ணாமலை ஆரணி தொகுதி வேட்பாளர்களை ஆதரித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் வாக்கு சேகரிக்கிறார். சேலம் மக்களவை தொகுதி அஇஅதிமுக வேட்பாளரை ஆதரித்து அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இன்று வாக்கு சேகரித்தார். சேலம் கடைவீதி பகுதியில் நடைபயணமாக சென்ற அவர் சாலையோர வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களிடையே துண்டு பிரசுரங்களை வழங்கி வாக்கு சேகரித்தார். சேலம் சின்ன கடை வீதி, பெரிய கடை வீதி ஆகிய பகுதிகளில் அவர் சென்றபோது வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் அவருக்கு காய்கறிகள் மற்றும் பழ வகைகளை வழங்கி வரவேற்றனர். பத்தாண்டு கால பிரதமரின் ஆட்சியையும் திமுக அரசின் மூன்றாண்டு கால ஆட்சியையும் ஒப்பிட்டு மக்கள் இந்த தேர்தலில் உரிய தீர்ப்பை வழங்குவார்கள் என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். கோயம்புத்தூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கச்சத்தீவு விவகாரம் தொடர்பாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் தகவல்களை பெற்று பாரதிய ஜனதா கட்சி மக்கள் முன்பு அதனை வைத்துள்ளது என்று கூறினார். தற்போது மக்கள் அதை பற்றி தெரிந்து கொண்டுள்ளதாக கூறியுள்ள அண்ணாமலை, தங்களது ஜனநாயக உரிமையை கடமையை பாஜக செய்துள்ளதாகவும் அதற்கு மக்கள் ஆதரவு அளித்துள்ளதாகவும் கூறினார். தேர்தல் ஆணையத்தின் ஆலோசனையின்படியே வருமான வரித்துறை சோதனை செய்து வருவதாக அவர் குறிப்பிட்டார்.
அவங்கள தான் கேட்கணும். தேர்தலை பொறுத்தவரை அண்ணா நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும். இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு கீழே தேர்தல் நேரத்துல தனியா ஒரு செல் போட்டு பணியாற்றுவாங்க. அது எல்லோருக்குமே தெரியும். வரக்கூடிய அந்த சி விஜில் ஆப்ல வேறு வேறு சோர்ஸ்ல இன்ஃபர்மேஷன் கொடுக்கும் பொழுது அதை எலெக்ஷன் கமிஷன் ஐடி டிபார்ட்மெண்ட்டை ஷேர் பண்ணி அவங்க பண்றாங்க. இதுதான் நடைமுறை. இன்னைக்கு எங்க நடத்துறாங்க, யார் நடத்துறாங்கன்னா சத்தியமா தெரியாதுங்க.
மாநிலங்களவைக்கு மத்திய பிரதேச மாநிலத்திலிருந்து இரண்டாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் இன்று பதவியேற்றுக் கொண்டார். மாநிலங்களவை செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாநிலங்களவை தலைவரும் குடியரசு துணைத் தலைவருமான ஜெகதீப் தன்கர் அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார்.
மாநிலங்களவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் டாக்டர் எல் முருகன் என்னும் நான் சட்டத்தினால் நிறுவப்பட்டதுமான இந்திய அரசியல் சட்டத்தின் மீதும் உண்மையான பற்றார்வமும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும், இந்தியாவின் இறையாண்மையை ஒருமைப்பாட்டையும் உறுதியாக பற்றி நிற்பேன் என்றும், நான் இப்போது ஏற்க இருக்கும் கடமையினை நேர்மையாக நிறைவேற்றுவேன் என்றும் கடவுளின் பெயரால் ஆணையிட்டு கூறுகின்றேன்.
மாநிலங்களவை உறுப்பினராக பதவியேற்றுள்ள எல் முருகன் தற்போது மக்களவைத் தேர்தலில் நீலகிரி தொகுதியில் போட்டியிடுகிறார். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு பல்வேறு செய்திகளை பார்க்கலாம்.
Delivery boy has picked your order.
என்னங்க பசிக்குதுன்னு தெரியும். தேர்ட்டி மினிட்ஸ்ல மெசேஜ் நோட்டிபிகேஷன் வந்ததுல.
மெசேஜ் வந்துடுச்சுன்னா சும்மா இருக்க முடியுமா?
நேத்து நீங்க கொஞ்சம் ஷேர்களை வித்தீங்களே, அதை செக் பண்ணீங்களா?
ஆ, அதுக்கு மெசேஜ் தான் வந்துடுச்சே.
வெறும் மெசேஜ் மட்டும் போதாது. நீங்க ஷேர் மார்க்கெட்ல ஏதாவது பரிவர்த்தனை செஞ்சீங்கன்னா ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில இருந்து வந்த மெசேஜ் அல்லது இமெயில உங்களோட டிமேட் மற்றும் வங்கி கணக்குகளோடையும் சரி பார்க்கணும்.
கண்ணா, பசி வந்தா பத்தும் பறந்துரும்.
தொடர்ந்து செய்திகளை பார்க்கலாம். மக்களவைத் தேர்தலையொட்டி சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு முன்னேற்பாடுகள் குறித்து அனைத்து மாநில தலைமை தேர்தல் அதிகாரிகளுடன் இந்திய தேர்தல் ஆணையம் இன்று ஆலோசனை நடத்தியது. வரும் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி வரை ஏழு கட்டங்களாக மக்களவைத் தேர்தல் நடைபெறுகிறது. இந்நிலையில் எல்லைப் பகுதிகளில் சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பை உறுதி செய்ய இந்திய தேர்தல் ஆணையம் இந்த ஆலோசனைக் கூட்டத்தை நடத்தியது. காணொலி மூலம் நடைபெறும் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் நாடு முழுவதும் உள்ள மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களின் தலைமை தேர்தல் அதிகாரிகள், தலைமைச் செயலாளர்கள், காவல்துறை தலைமை இயக்குநர்கள் உள்ளிட்ட மூத்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர். முதற்கட்ட தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் பல்வேறு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் மேற்கொள்ளப்பட்டுள்ள முன்னேற்பாடுகள் குறித்து இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது. முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும் மாநிலங்களில் தமிழ்நாடும் ஒன்றாகும். தமிழகத்தில் ஒரே கட்டமாக வரும் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. வாக்கு எண்ணிக்கை ஜூன் மாதம் நான்காம் தேதி நடைபெறும்.
விவிபேட் நடைமுறையில் புதிய மாற்றம் செய்யக்கூடாது என சென்னை உயர்நீதிமன்றத்தில் திமுக வழக்கு தொடர்ந்துள்ளது. இது தொடர்பாக சென்னை அண்ணா அறிவாலயத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி, விவிபேட் ஒப்புகை சீட்டு நூறு சதவிகிதம் எண்ணப்பட வேண்டும் என தெரிவித்தார். புதிய நடைமுறை பின்பற்றக்கூடாது என்றும் கடந்த தேர்தலில் செயல்படுத்தப்பட்ட நடைமுறையையே மக்களவைத் தேர்தலில் பின்பற்ற வேண்டும் என்றும் திமுக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளதாக அவர் கூறினார். தேர்தலை நேர்மையாக நடத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளதாகவும் ஆர் எஸ் பாரதி கூறினார். மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட தமிழ்நாட்டிற்கு மத்திய அரசு வழங்க வேண்டிய வெள்ள நிவாரண நிதியை உடனடியாக விடுவிக்க கோரி மாநில அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மிக்ஜாம் புயலால் சென்னை, காஞ்சிபுரம் உள்ளிட்ட நான்கு மாவட்டங்கள் பெரும் சேதத்தை சந்தித்தது என்றும் இதற்கான நிவாரண நிதியாக சுமார் பத்தொன்பதாயிரம் கோடி ரூபாயை உடனடியாக விடுவிக்க மத்திய அரசுக்கு உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தல் வழங்க வேண்டும் எனவும் மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் டிசம்பர் மாதத்தில் தென் மாவட்டங்களில் கனமழை மற்றும் வெள்ளத்தால் ஏற்பட்ட சேதங்களுக்கு சுமார் பதினெட்டாயிரம் கோடி ரூபாயை விடுவிக்க மத்திய அரசுக்கு உத்தரவிட வேண்டும் என்றும் அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நிவாரண நிதிக்கான அனைத்து விவரங்களை சமர்ப்பித்தும் மத்திய அரசு உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்று தமிழக அரசின் மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி வருவது தேர்தல் களம். ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் பிரகாஷுக்கு ஆதரவாக காங்கிரஸ் கட்சி சார்பில் மரப்பாலம் பகுதியில் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, அமைச்சர் முத்துசாமி, ஈரோடு கிழக்கு M L A E V K S Elangovan உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை, பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் முக்கியமான தேர்தல் எனவும் இந்தியாவின் எதிர்காலத்தை நிர்ணயம் செய்யும் தேர்தல் எனவும் கூறினார். பிரதமர் மன்மோகன் சிங் தலைமையிலான ஆட்சியின் பத்து ஆண்டுகால சாதனைகளை பட்டியலிட தாங்கள் தயார் எனவும் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முதல் தற்போது வரையிலான சாதனைகளை பட்டியலிட பாஜக தயாரா எனவும் கேள்வி எழுப்பினார். தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து வழங்கியது காங்கிரஸ் கட்சி எனவும் ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு முதல்வன் உருவாக வேண்டும் என்ற எண்ணத்தில் தொடங்கப்பட்டதே நான் முதல்வன் திட்டம் எனவும் அவர் கூறினார். மக்கள் முன்னேற்றத்திற்காக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்துள்ள திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிக்கு மக்கள் அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என செல்வ பெருந்தகை கோரிக்கை விடுத்தார்.
காரணம், ஒரு உண்மையான நேர்மையான வெளிப்படையான ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. முதல் கையெழுத்து, தாய்மார்கள் எல்லாம் நகர பேருந்துகளிலே இலவச பயணம்.
மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளருக்கு ஆதரவாக தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் திமுக கூட்டணி கட்சியான காங்கிரஸ் கட்சி போட்டியிடுகிறது. இந்த தேர்தலின் போது மகளிர் தவறாமல் வாக்களிக்க வேண்டும் என்றும் தமிழக அரசு மகளிருக்கு செய்து வரும் நலத்திட்டங்கள் போலவே மத்தியில் இண்டி கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் நூறு நாள் வேலை திட்டத்தின் ஊதியம் நானூறு ரூபாயாக உயர்த்தப்படும், கேஸ் சிலிண்டரின் விலை ஐநூறு ரூபாயாக குறைக்கப்படும், நூறு நாள் வேலை திட்டத்தின் நாட்கள் உயர்த்திட நடவடிக்கை எடுக்கப்படும் போன்ற அம்சங்களை முன்வைத்து அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பிரச்சாரம் மேற்கொண்டார்.
அனுசரணையான ஒரு அரசாங்கம் அதனுடைய காங்கிரஸ் பேரியக்கத்து தலைமையில் அது அமையும் பொழுது இந்த நூறு நாள் வேலை திட்டம் என்பதை நூத்தி ஐம்பது நாட்களாக நானூறு ரூபாய் ஊதியத்தை உயர்த்தி தருவோம் என்று சொல்லியிருக்கிறார். ஆக இதெல்லாம் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் இதை சொல்வதற்கு காரணம், ஆயிரம் ரூபாய் கொடுப்போம்னு சொன்னோம், இன்னைக்கு நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு உங்களுக்கு முன்னாடி வந்திருக்கிறோம்.
திமுக காங்கிரஸ் கட்சிகள் கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்ததாக தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரம் மக்களவைத் தொகுதி அஇஅதிமுக வேட்பாளரை ஆதரித்து பிரேமலதா விஜயகாந்த் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், மீனவர்களின் பிரச்சினைகளுக்கு திமுக காங்கிரஸ் மட்டுமே காரணம் என்றார். காவிரி உரிமையும் பறிகொடுக்கப்பட்டுள்ளதாகவும் பிரேமலதா விஜயகாந்த் குற்றம் சாட்டினார்.
திமுக காங்கிரஸ் கச்சத்தீவு மட்டும் விட்டு கொடுக்கல, காவேரி உரிமையையும் விட்டு கொடுத்துட்டாங்க, கச்சத்தீவையும் விட்டு கொடுத்துட்டாங்க. இலங்கை வாழ் தமிழர்கள் படுகொலைக்கும் காரணம் திமுக காங்கிரஸ் என்பதை இங்க எந்த தமிழரும் மறக்கவில்லை என்ற வரலாற்றை யாரும் நினை மறந்துடாதீங்க.
சமூக நீதி குறித்து பேச திமுக தலைவர் மு க ஸ்டாலின், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி ஆகியோருக்கு எவ்வித தகுதியும் இல்லை என பாட்டாளி மக்கள் கட்சித் தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் பாமக சார்பில் போட்டியிடும் சௌமியா அன்புமணியை ஆதரித்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் துண்டு பிரசுரங்களை வழங்கி வாக்கு சேகரித்தார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தாங்கள் எப்போதும் தங்களது கொள்கையை விட்டுக் கொடுக்க மாட்டோம் எனவும் சமூக நீதிக்காக மருத்துவர் ராமதாஸ் நாற்பத்தி நான்கு ஆண்டுகளாக போராடி வருவதாகவும் தெரிவித்தார். சமூக நீதிக்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் எடப்பாடி பழனிசாமியும் என்ன செய்தார்கள் என கேள்வி எழுப்பிய அன்புமணி ராமதாஸ், பாமக இல்லை என்றால் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக தொடர்ந்திருக்க வாய்ப்பு இல்லை என கூறினார். பாமக திடீரென பாஜக கூட்டணியில் சேர்ந்தது போல் சிலர் பேசுவதாக குறிப்பிட்ட அவர், இதற்கு முன்பாக பல தேர்தல்களில் பாஜகவுடன் பாமக கூட்டணி வைத்திருந்தது என தெரிவித்தார்.
தொண்ணூத்தி எட்டுல திரு வாஜ்பாய் அவர்கள் தலைமையில ஆறாண்டு காலம் கூட்டணியில் இருந்தோம். அப்பொழுது அதிமுகவும் கூட்டணியில் இருந்தது, திமுகவும் ஐந்தாண்டு காலம் கூட்டணியில் இருந்தது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜக கூட்டணியில நாங்கள் இருந்தோம்.
தமிழ்நாட்டிற்கு வேண்டிய நிதியை மத்திய அரசு வழங்குவதில்லை என மக்கள் நீதி மய்யம் கட்சித் தலைவர் கமல்ஹாசன் தெரிவித்துள்ளார். பெரம்பலூரில் திமுக வேட்பாளரை ஆதரித்து தேர்தல் பிரச்சாரத்தில் கமல்ஹாசன் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், விவசாயிகள், பெண்கள், இளைஞர்கள் என பல்வேறு தரப்பினரும் மத்திய அரசின் நடவடிக்கைகளால் துயரத்தில் ஆழ்ந்திருப்பதாக தெரிவித்தார். இந்த நிலை மாற இண்டி கூட்டணிக்கு வாக்காளர்கள் ஆதரவு அளிக்க வேண்டும் என கமல்ஹாசன் கேட்டுக் கொண்டார். இனி வருவது எக்ஸ்பிரஸ் செய்திகள். பெரம்பலூர் ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் இரண்டாம் கட்டமான மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை இணையவழி வாயிலாக ஒதுக்கீடு செய்யும் பணி நடைபெற்றது. பெரம்பலூர் தொகுதிக்கு கூடுதலாக முன்னூற்று தொண்ணூத்தி எட்டு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் தேவைப்படுவதால் அவற்றை இணையவழி வாயிலாக ஒதுக்கீடு செய்யும் பணி மாவட்ட தேர்தல் அலுவலரும் ஆட்சியருமான கற்பகம் தலைமையில் தேர்தல் பொது பார்வையாளர் ராஜேந்திரகுமார் முன்னிலையில் நடைபெற்றது. தொடர்ந்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள், வேட்பாளர்கள், தலைமை முகவர்கள் முன்னிலையில் ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் அமைந்துள்ள பாதுகாப்பு அறை திறக்கப்பட்டு வாக்குப்பதிவு சம்பந்தமான கருவிகள் சம்பந்தப்பட்ட வாக்குப்பதிவு மையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. நாமக்கல் மாவட்டம் பனங்காட்டுப்பாளையம் பகுதியில் போலி மதுபானம் உற்பத்தி செய்யப்படுவதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் காவல்துறையினர் திடீர் சோதனை நடத்தினர். இந்த சோதனையின் போது ஐந்தாயிரத்து நானூறு லிட்டர் போலி மதுபானங்கள் காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. ஐந்து பேர் தற்போது வரை கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் போலி மதுபானம் தயாரிப்பில் ஈடுபடுபவர்கள் அனைவரையும் கண்டறிய மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை காவல் நிலைய ஆய்வாளர் சுல்தான் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளது. சிறப்பு ரயில்களின் சேவை நாட்கள் நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. சென்னை எழும்பூரிலிருந்து நாகர்கோவில் செல்லும் வந்தே பாரத் சிறப்பு ரயிலின் சேவையானது நாளை முதல் வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. அதை போலவே திருநெல்வேலியிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வந்தே பாரத் சிறப்பு ரயிலின் சேவையானது ஏழாம் தேதி முதல் இருபத்தாறாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளது.
ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு பல்வேறு செய்திகளை பார்க்கலாம்.
உனக்கு தெரியுமா, இன்வெஸ்டர்ஸ்க்காக இன்வெஸ்டர் ப்ரொடெக்ஷன் ஃபண்ட் இருக்கு, ஐபிஎஃப். ஆனா உங்களோட ட்ரேட் எக்ஸ்சேஞ்சில் எக்ஸிக்யூட் ஆகலைனாலோ இல்ல ஏதாவது கேரண்டீட் ரிட்டர்ன்ஸுக்கான ஸ்கீமா இருந்தா ஐபிஎஃப் கூட உங்களுக்கு எந்த உதவியும் செய்ய முடியாதுப்பா.
அப்புறம் உங்க புரோக்கரே டிஃபால்டர் ஆயிட்டாருன்னா
அப்ப ஐபிஎஃப் உங்களுக்கு நஷ்ட ஈட்ட கொடுக்கலாம்.
எங்க கத்துக்கிட்டீங்க?
என்எஸ்இ சைட்ல.
தென் மாநிலங்களில் வெயிலின் தாக்கம் அதிகரிப்பு, அரசியலில் முப்பது ஆண்டு கால பணிக்கு பின்னர் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் ஓய்வு உள்ளிட்ட பல்வேறு தேசிய செய்திகளை இப்பொழுது பார்க்கலாம். தென் மாநிலங்களில் வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா, கடலோர கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் வரும் ஆறாம் தேதி வரை வெப்பநிலை வழக்கத்தை விட அதிகமாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜார்க்கண்ட், ஆந்திர பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் வெயில் சுட்டெரிக்கும் என கூறப்பட்டுள்ளது. சத்தீஸ்கர் மாநிலம் பிஜப்பூரில் பாதுகாப்பு படையினர் மேற்கொண்ட தீவிர தேடுதல் வேட்டையில் பதிமூன்று நக்சல் தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். பிஜாப்பூர் மாவட்டத்தின் லேந்திரா மற்றும் போர்சோலி பகுதிகளில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பாதுகாப்பு படை குழுவினர் நக்சல் தீவிரவாத ஒழிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டனர். கடந்த இரு நாட்களாக இரவு நேரத்தில் மேற்கொள்ளப்பட்ட இந்த நடவடிக்கையில் பதிமூன்று தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும் இந்த நடவடிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மருந்துகளின் விலை உயர்ந்துள்ளதாக வெளிவரும் தகவல் போலியானது என மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் விளக்கம் அளித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் ஊடகங்களில் இத்தகைய தகவல்கள் வெளியிடப்படுவதாகவும் இது முற்றிலும் தவறானது என்றும் கூறப்பட்டுள்ளது. மக்கள் அஞ்சக்கூடிய தவறான செய்திகளை வெளியிட வேண்டாம் என்றும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. அரசியலில் முப்பது ஆண்டுகால பணிக்கு பின்னர் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் ஓய்வு பெற்றுள்ள நிலையில் அவரது சேவையை பாராட்டி காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கடிதம் எழுதியுள்ளார். அரசியலில் அவரது மதிநுட்பமும் அறிவாற்றலும் அவருடன் பணியாற்றிய தம்மை போன்றவர்களுக்கு ஊக்கம் அளிப்பதாக இருந்தது என அவர் குறிப்பிட்டுள்ளார். எப்போதெல்லாம் இந்திய பிரதமர் பேசுகிறாரோ அப்போதெல்லாம் உலகம் அவரது பேச்சை உன்னிப்பாக கவனிக்கிறது என்று அமெரிக்க அதிபராக இருந்த ஒபாமா மன்மோகன் சிங் பற்றி குறிப்பிட்டதை கார்கே நினைவு கூர்ந்தார். அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் உலகின் மிக பெரும் பொருளாதார நாடாக இந்தியாவை மாற்றுவோம் என்று மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். காசியாபாத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் மிக பெரும் பொருளாதார நாடுகளின் பட்டியலில் இந்தியா மூன்றாவது நாடாக உருவெடுக்கும் என்றார். பாஜக ஆட்சியில் இருபத்தி ஐந்து கோடி மக்கள் வறுமையிலிருந்து மீட்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
ஜம்மு காஷ்மீரில் அனைத்து மக்களவை தொகுதிகளிலும் மக்கள் ஜனநாயக கட்சி தனித்து போட்டியிடுவதாக அக்கட்சியின் தலைவர் மெஹபூபா முஃப்தி அறிவித்துள்ளார். தேசிய மாநாட்டு கட்சியும் காஷ்மீரில் மூன்று தொகுதிகளிலும் தனித்து போட்டியிடும் நிலையில் தற்போது மக்கள் ஜனநாயக கட்சியும் இந்த நிலைப்பாட்டை எடுத்துள்ளது. ஸ்ரீநகரில் இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய மெஹபூபா முஃப்தி, பாஜக பல்வேறு தருணங்களில் தங்களது கட்சிக்கு நெருக்கடி கொடுத்ததாக கூறினார். ஆனால் தேசிய மாநாட்டு கட்சியின் தலைவர் ஒமர் அப்துல்லாவின் பேச்சு தங்களது தொண்டர்களுக்கு மிகுந்த ஏமாற்றத்தை அளித்திருப்பதாக மெஹபூபா முஃப்தி தெரிவித்தார். நாட்டில் யூபிஐ மூலம் டிஜிட்டல் பரிவர்த்தனை ஐம்பத்தாறு சதவிகிதம் அதிகரித்துள்ளது என்று ஆய்வறிக்கை தெரியவந்துள்ளது. இது தொடர்பாக வேர்ல்ட் லைன் நிறுவனம் மேற்கொண்ட ஆய்வறிக்கையில் இந்த தகவல் கிடைத்துள்ளது. வங்கி கார்டுகள் மூலம் பரிவர்த்தனை மேற்கொள்வதும் ஆறு சதவிகிதம் அதிகரித்துள்ளதாக ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் சுமார் நாற்பத்தி இரண்டு பில்லியன் டிஜிட்டல் பரிவர்த்தனை யூபிஐ மூலம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தற்போது அது அறுபத்தைந்து பில்லியனாக உயர்ந்துள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் நூறு சதவிகிதம் வாக்களிக்க வலியுறுத்தி பல்வேறு பகுதிகளில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் குறித்த செய்தி தொகுப்பை தற்பொழுது பார்க்கலாம்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கிருஷ்ணகிரி அரசு மகளிர் கலைக்கல்லூரி மாணவியர்கள் மூவாயிரம் பேர் கலந்து கொண்டனர். நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தி மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தேர்தல் தேதியை குறிக்கும் வகையில் hundred percent vote for nineteen four twenty twenty four Krishnagiri என்பதை குறிக்கும் வகையில் நின்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். இந்த நிகழ்வை மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு தொடங்கி வைத்தார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் பகுதியில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கேரளாவில் இருந்து குமரி வந்த துப்பாக்கி ஏந்திய துணை ராணுவத்தினர் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நாகர்கோவில் ஆட்சியர் அலுவலகம் முன்பு தொடங்கிய விழிப்புணர்வு கொடி அணிவகுப்பு பேரணி டெரிக் சந்திப்பு பார்வதிபுரம் மேம்பாலம் வழியாக சென்றது. இதில் துணை ராணுவத்தினருடன் போலீசாரும் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நூறு சதவீத வாக்களிப்பதன் அவசியம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பொறையாறில் தனியார் கல்லூரியின் வணிகவியல் மற்றும் வணிக மேலாண்மை துறை மாணவர்கள் கலந்து கொண்ட விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. உதவி தேர்தல் நடத்தும் அலுவலரும் தனித்துணை ஆட்சியருமான கீதா தலைமையில் நடைபெற்ற இந்த பேரணியில் நூறு சதவீதம் வாக்களிப்பதை உறுதி செய்யும் வகையிலும் வாக்களிப்பது நமது உரிமை, எனது வாக்கு விற்பனை அல்ல, வாக்கின் வலிமை தேசத்தின் வலிமை, நம்மை ஆள்பவரை நாமே தீர்மானிப்போம் உள்ளிட்ட வாசகங்களை முழங்கியவாறும் பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்களை வழங்கி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இதில் வட்டாட்சியர் மகேஷ், தேர்தல் துணை வட்டாட்சியர் பாபு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இந்நிலையில் நாகை மாவட்டம் வேதாரண்யம் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடி மையத்தை அம்மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான ஜானிடாம் வர்கீஸ் இன்று ஆய்வு செய்தார். நாகை மக்களவை தொகுதியில் ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஒன்பது இடங்களில் வாக்குப்பதிவு மையங்கள் அமைக்கப்பட உள்ள நிலையில் வேதாரண்யம் அடுத்த செம்போடை அரசு மேல்நிலைப் பள்ளியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குப்பதிவு மையங்களில் செய்யப்பட்டுள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகள் மற்றும் முன்னேற்பாடுகள் குறித்து அவர் ஆய்வு செய்தார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி கிருஷ்ணாபுரத்தில் தனியார் கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கேற்ற விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் ஆயிரத்து நானூற்று ஐம்பது மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு சட்டமேதை டாக்டர் அம்பேத்கர் உருவம் மற்றும் ஐ ஓட் ஃபார் ஷுவர் என்ற வாசகம் உள்ளிட்டவற்றை கையில் ஏந்தி நூறு சதவீத வாக்களிப்பு உறுதிமொழி எடுத்துக் கொண்டதுடன் பேரணியாக சென்று பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். மேலும் பொன்னேரி சார் ஆட்சியர் வாகே சங்கத் பல்வந்த் கையெழுத்து இயக்க பேரணியையும் தொடங்கி வைத்தார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு பத்து மணிக்கு. வணக்கம்.